நமக்கு இப்போ தேள் கடிச்சது அப்படின்னா உடனடியாக நம்ம வந்து பயந்துட்டு டாக்டர்கிட்ட போவோம், மருந்து மாத்திரை சாப்பிடுவோம், நமக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம் வரும். அதே மாதிரி வந்துட்டு நமக்கு இப்போ ஒரு accident ஆயிடுச்சு, ஒரே ரத்தமாக வந்துட்டு இருக்கு, தலை சுத்துது அப்படின்னா வந்துட்டு உடனே பக்கத்தில் இருக்கவங்க வந்து நம்மளை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க. சர்ஜரி, treatment இந்த மாதிரி நமக்கு வந்து போவோம். இப்போ ஒரு பல்வலி இருக்குது அப்படின்னா பல் டாக்டர்கிட்ட போவோம். உடனே அங்கே வந்து பல்ல பிடுங்க சொல்லுவாங்க, இல்லைனா வந்துட்டு ரூட் கேனல் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு தாங்க முடியாத பேக் pain இருக்குது அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டாக varma, physiotheraphy, yoga இந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து செய்வோம். இப்போ நான் சொன்ன எல்லா பிரச்சனையுமே ஒருத்தர் வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காமல் தனக்குத்தானே சிகிச்சை செஞ்சுக்கிட்டு சரி செஞ்சு அதுலேருந்து முழுமையாக வெளியேவும் வந்திருக்காரு. அவர் யார், அது என்ன சிகிச்சை முறை அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வணக்கம், silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த இன்ட்ரடக்ஷனில் பார்த்த இந்த நாலு பிரச்சனையும் யாருக்கு இருந்தது அப்படின்னா நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்க gnyani திரு bagavathayya அவர்களுக்கு. அவர் பின்பற்றிய சிகிச்சைக்கு பேர் yogasigichai. இந்த சிகிச்சையை பற்றி ஐயா எழுதியிருக்க புத்தகத்தோட பேர் தான் yogasigichai. இந்த புத்தகத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். bagavathayyaவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஐயா வந்து எப்பயுமே மனசை பற்றி மட்டும்தான் வந்து அதிகமாக பேசுவாங்க. ஸோ ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஐயா தெரிஞ்சுக்கிட்டது திரு healerbaskar அவர்கள்கிட்ட இருந்தும் திரு umarfarooq அவர்கள்கிட்ட இருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது முழு கவனத்தையும் அந்த இடத்துல வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் தியானம் இல்லையா? ஸோ ஐயா வந்து ஒரு முறை அவருக்கு தேள் கடிச்சும் போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா முழுவதுமா அந்த வலியை வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஐயாவுக்கு வந்து எந்த இடைவெளியும் தெரியலையா, வலி தொடர்ந்து இருந்துட்டே இருந்திருக்கு. அப்புறம் தான் ஐயா கண்டுபிடிச்சாராம் அந்த வலி அப்படின்றது ஒரு வலி கிடையாது, அது வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு அப்படின்றத. இப்படி வலியை தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கும்போது ஐயா என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒண்ணு இருக்கு, அது நமக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா அதுல இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்படி வலியிலேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு நினைக்காம எனக்கு இப்போ இங்க வலி இருக்கு அப்படின்னு ஏத்துக்கிட்டு வலி இல்லாம போயிடணும் அப்படின்னு நம்ம நினைக்காதப்போ வலியிலேருந்து தப்பிக்க நம்ம நினைக்கல இல்லையா? இப்படி நம்ம செய்யறதன் மூலம் வலியை வந்து முழுமையா அந்த இடத்துல இருக்கிறதுக்கு நம்ம அனுமதிக்கிறோம். வலியை வந்து நம்மளுடைய எதிரியா நம்ம வந்து பார்க்கல, அந்த வலியை சுதந்திரமா இயங்க விடுறோம். நம்ம எதுவுமே எதிர்க்கல, இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்லலை, அது சுதந்திரமா இயங்குது. அந்த வலி எவ்வளோ தூரம் டீப்பா உள்ள போகணுமோ அந்த அளவுக்கு போறதுக்கு நம்ம வந்து அலோ பண்றோம். இப்ப அந்த வலிக்கும் நமக்கும் வேறுபாடே இல்லை, அந்த அளவுக்கு நம்ம வந்து வலியை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். நமக்கு இருக்கிற அந்த வலி அப்படின்ற அந்த உணர்வுக்கும் நமக்கும் இடையில ஒரு ஒருங்கிணைவு ஏற்படுது இப்படி நம்ம கவனிக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி தேள் கடிச்சிருக்கும் போது ஐயா வந்து தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கும்போது அந்த வலி வந்து ஒன்று ஒன்றா வந்துட்டே இருக்கும்போது அந்த வலிகளுக்கு இடையில உள்ள இடைவெளியையும் ஐயா கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி நம்ம எல்லாருக்குமே வலி அப்படின்ற ஒன்று வரும்போது வலிக்கும், அதுக்கப்புறம் ஒரு இடைவெளி இருக்கும், திரும்பி வலிக்கும், இப்படிதான் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளுடைய கவனம் முழுவதும் வலி மேலே இருக்கா, இல்லை அந்த இடைவெளி மேலே இருக்கா, இல்லை ரெண்டு மேலேயும் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கவனம் முழுவதும் அந்த வலி மேலே மட்டும்தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம வலியை கவனிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா வலி அதிகமாக இருந்த நமக்கு வலிக்கு இடையில இருக்க அந்த இடைவெளி வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். இப்படி அதிகமாயிட்டே இருக்கிற அந்த இடைவெளி கொஞ்ச நேரத்துல இடைவெளி மட்டுமே தான் இருக்கும், வலி இருக்காது. இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து நமக்கு ஏற்படும். இதைத்தான் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து முடிக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா நம்மளுடைய கவனிப்பு வந்து உடம்பு வந்து தன்னைத்தானே சரி செய்து கொள்றதுக்கு ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு முறை தனக்கு நடந்த ஒரு accident டை பத்தி ஐயா சொல்றாரு. வண்டியில போயிட்டு இருக்கும்போது accident ஆகி உடம்புல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது, தலை சுற்றல் ஆரம்பிக்குது. உடனே ஐயா என்ன பண்றாரு, பக்கத்துல இருந்த ஒரு இடத்துல அப்படியே அமைதியா உட்கார்ந்து தன்னுடைய வலியை, தலை சுத்தலை எல்லாத்தையும் ஐயா கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. கவனிக்க ஆரம்பிச்சதுனால அவர் எந்த treatment டும் இல்லாம ரொம்ப சீக்கிரமே வந்து ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டாராம். இப்படி எப்ப நான் வலியிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாம இருக்கிறோமோ அப்படி இருக்கும்போது அந்த சிகிச்சைக்கு பேர் தான் yogasigichai அப்படின்னு சொல்றாரு. இதனால treatment டே எடுக்கக்கூடாதா அப்படின்றது கிடையாது. தேவைப்படும் போது treatment எடுத்துக்கலாம். ஆனா இந்த வலியிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு வலியோட நம்ம முரண்படாம இருக்கும்போது yogasigichai அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்குது. நம்ம எல்லாருக்குமே தலைவலி, காய்ச்சல், உடல் வலி இப்படி வந்து பல வியாதிகள் வருது. இந்த மாதிரி நமக்கு வர்ற வியாதிகள் எல்லாத்தையுமே நம்மளுடைய எதிரியா ட்ரீட் பண்ணி அதை வந்து உடனே ஏதாவது ஒரு சிகிச்சையை செஞ்சு சரி பண்ணி அனுப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு அணுகுமுறை. இந்த மாதிரி நமக்கு உடம்புல வர்ற எல்லா வியாதிகளையும் எல்லா உபாதைகளையும் நம்மளுடைய நண்பர்களா நினைச்சுக்கிட்டு அந்த வலிகளோட ஒரு உறவு வச்சுக்கிறது ஒரு அணுகுமுறை. இந்த அணுகுமுறையை தான் ஐயா வந்து yogasigichai அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை நமக்கு வெளிக்காட்டுறதுக்கு, சரி செய்யறதுக்கு உடல்ல வந்து சில உடல் உபாதைகள் வந்து ஏற்படும். இப்ப நமக்கு பல்வலி வந்துச்சு அப்படின்னா அது பல்வலி நமக்கு பிரச்சனை இல்லை. பல்வலி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு வந்திருக்கு, உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால. அப்ப உடல்ல இருக்க அந்த பிரச்சனையை சரி செய்யறது தான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். உடல்ல ஏற்படுற அந்த பிரச்சனையை நமக்கு காமிக்கிறதுக்காகவோ சரி செய்யறதுக்காகவோ வர்ற அந்த பல்வலி அப்படின்றது நமக்கு வந்து ஒரு விளைவு மட்டும்தான். இப்படி உடல்ல நமக்கு வர்ற உபாதைகள் எல்லாமே நமக்கு உதவி செய்ய தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறது தான் yogasigichai அப்படின்னு சொல்றாரு ஐயா. இப்படி ஒரு முறை ரொம்ப தாங்க முடியாத பல்வலி ஐயாவுக்கு வந்தபோது அவரால் மருத்துவர்கிட்டையும் போக முடியலையா, வேற வழியே இல்லாம பல்வலியை வந்து கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. இந்த மாதிரி yogasigichai பயன்படுத்தி அப்படி பண்ணும்போது கொஞ்சம் வலி அதிகமாகி அதிகமாகி குறைஞ்சு கடைசியில் வந்து பல்லை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷனும் வரலையாம். அதுக்கப்புறம் பல்லு வந்து இன்னும் முன்ன இருந்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்காகி நல்லா எல்லா உணவையும் வந்து நல்லா கடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்திருக்கு அவருடைய பற்கள். ஆனால் இந்த சிகிச்சையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிஷனும் சொல்றாரு ஐயா. இந்த அணுகுமுறையை மனப்பூர்வமாக புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிற பக்குவம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த அணுகுமுறை வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இந்த அணுகுமுறையை புரிஞ்சுக்கிறதுக்கு மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். மன ஆரோக்கியம் அடையிறதுக்கு என்ன செய்யணும்? மன ஆரோக்கியம் அடையிறதுக்கு மனதளவுல நம்ம வந்து சுதந்திரமா இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பதிலையும் அதுக்கான தீர்வையும் ஐயா சொல்றாரு. உடல் அளவுலையும் மனதளவுலையும் நமக்கு எப்ப வந்து ஒரு ஒழுங்கு, தெளிவு இதெல்லாம் ஏற்படுதோ அப்ப வந்து yogasigichai கூட நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. உடல் அளவுலையும் மனசளவுலையும் நம்ம வந்து ஒரு ஒழுங்குக்கு வரும்போது, ஒரு தெளிவுக்கு வரும்போது yogasigichaiயோட தேவை கூட நமக்கு வந்து வெ வெகுவா குறைஞ்சிருமா. மொத்தத்துல நமக்கு இப்போ உடம்புல ஒரு காயம் அப்படின்னு ஒண்ணு ஏற்படுது அப்படின்னா அந்த காயம் அப்படின்றது பிரச்சனை. ஆனா அந்த காயத்தினால ஏற்படுற வலி அப்படின்றது பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு வலி இருக்கு, அந்த வலியை வந்து நம்ம மருந்தா பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மருந்து. அந்த வலியவே நம்ம வந்து விஷமா பார்த்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து விஷமா மாறிடும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் உடல் அளவுலையும் மனசளவுலையும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்காரு. அவருக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட் எடுத்துட்டு சுகர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரிப்போர்ட் அப்படின்னா சொன்ன உடனே அவருக்கு வந்து பயம் அதிகமாகும். அந்த சுகர்னால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருமோ எல்லாம் இருக்கிற மாதிரி அவருக்கு தோண ஆரம்பிக்கும், எல்லாமே வர ஆரம்பிக்கும். ஸோ உடலையும் மனசையும் நம்ம வந்து போதுமான அளவு புரிதலோட, ஒரு ஒழுங்கோட, தெளிவோட நம்ம வந்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த தெளிவுக்கு வர்றதுக்கு bagavathayyaவோட இந்த yogasigichai புத்தகம் நிச்சயமா உங்க எல்லாருக்கும் உதவி செய்யும். எல்லாரும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான பதிவோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.